ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த பயோப்திபாரா காமாரிமாட்ச விஷமாட்ச சிரஸ்பிருசந்தி பூர்வோத்தராமிததரங்கசரத்சுஹம்சா தேவாளிசேவித பராங்கிருபயோஜலக்னா ஜீவேசபேதகுணபூர்த்தி ஜகத்சு சத்வ நீசோச்சபாவமுகநக்ரகணை சமேதா துர்வாத்யஜாபதிகிலைர்குருராகவேந்திரா வாக்தேவதா சரிதமும் விமலீகரோத்து. ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமிகளின் வாக்காகிய கங்கை அடியேனை பரிசுத்தமாக்கட்டும். காந்தி ஒளி நிறைந்தவனான புதனுடைய பிதாவான பூர்ணச்சந்திரனின் உற்பத்தி ஸ்தானமாகிற சமுத்திரமே எல்லையாக கொண்டிருக்கிறது. மன்மதனுக்கு வைரியான ஞானக்கண் படைத்தவரான முக்கண்ணனை பரமசிவனுடைய தலையில் தரிக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு மேற்காய் மோதும் ஏராளமான அலைகளில் சஞ்சரித்து விளையாடும் அழகிய அன்னங்களை கொண்டிருக்கின்றன. தேவர்களால் சேவிக்கப்பட்ட பரமாத்மாவின் சரண கமலங்களில் சம்பந்தப்பட்டதாயும் இருக்கிறது. கர்ணகடூரமாய் கத்தும் ஆட்டுக்கடாக்களை விழுங்குவதாயும் யானை ஆழ்ந்த முகங்களை கொண்ட முதலை கூட்டங்களையும் கொண்டதாகவும் இருக்கிறது. இந்த ஸ்தோத்திரம் ஸ்ரீ மத்வாச்சாரியரிடம் சாஸ்திர கடலை எல்லையாக கொண்டிருக்கிறது. காமக்ரோதாதிகளை அழிக்கக்கூடியது. ஞானிகளால் கொண்டாடப்படுகிறது. அநேக மகா சந்நியாசிகள் சேவித்து வரும் ஸ்துதி. ஸ்ரீஹரியின் சம்பந்தம் பெற்றுள்ளது. துவைத மத சித்தாந்தத்தை ஸ்தாபனம் செய்வதாக உள்ளது. இப்பேற்பட்ட ஸ்ரீ ராகவேந்திர சத்குருவின் வாக்காகிற கங்கை அடியேனை பரிசுத்தமாக்கட்டும். நண்பர்களே, இன்றைய குருவாரத்தில் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் நாம் ஒவ்வொரு வாரமும் வெளியிடும் வீடியோக்களில் நாம் மந்த்ராலய மகாபிரபு ஸ்ரீ ராகவேந்திரரின் மகிமைகளை பகிர்ந்துள்ளது போல இன்றைய வீடியோ எண் 112 மூலமும் சில மகிமைகளை கண்டறிவோம் வாரீர். கேட்டதை கொடுக்கும் ஸ்ரீ ராகவேந்திரர். 1988ஆம் ஆண்டு சேலத்திலிருந்து +2 படிக்கும் மாணவன் ஆர். முரளிகிருஷ்ணன் என்பவன் ஒரு முறை ஒரு கடிதம் எழுதியிருந்தான். தற்போது அவர்கள் குடும்பத்தில் அனைவரும் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பக்தர்கள்தான் என்றாலும் அதை போல் மாறுவதற்கு ஸ்ரீ ராகவேந்திரரின் மகிமையே காரணம் என்று கூறியிருந்தான். அப்போது சேலத்திலே அரசு பொருட்காட்சி நடைபெற்று கொண்டிருந்தது. முரளிகிருஷ்ணனும் பொருட்காட்சியை காண சென்றிருந்தான். அங்கே ஒரு அரங்கில் சலவைக்கல்லினால் ஆன ஸ்ரீ ராகவேந்திரர் சிலை விற்பனைக்காக இருந்ததை பார்த்து அதன் மீது அவனுக்கு வெகு ஆவல் ஏற்பட்டது. வீட்டிற்கு திரும்பியதும் தன் தாயாரிடம் அந்த சிலையை தனக்கு வாங்கித் தருமாறு கேட்டுக்கொண்டான். ஆனால் அவனின் தாயார் அதற்கு இசையவில்லை. ஏனெனில் அப்போதுதான் அவரின் மகள் வயிற்று முதல் மகன் ஒரு வருடத்திற்குள்ளாக இறந்து போய் 3 மாதங்கள் ஆகியிருந்தது. அந்த குழந்தை பிறந்த போதே அதன் தலையில் அதிக நீர் இருந்ததால் மருத்துவர்கள் அதனை அகற்ற ஆபரேஷன் செய்தும் கூட பலனளிக்காமல் பிறந்த ஓராண்டிற்குள் இறந்து விட்டதால் மிகவும் மனமுடிந்து போயிருந்தார். அந்த நேரம் பார்த்து ஸ்ரீ ராகவேந்திரர் சிலையை வாங்கித் தருமாறு தன் மகன் கேட்டபோது அவரது மனோநிலையில் சாமியாவது பூதமாவது என்பதுதான் வியாபித்திருந்தது. அதுவுமின்றி ராகவேந்திரரை பற்றியும் அவரின் மகிமை குறித்தும் அப்போது ஏதும் அறிந்திருக்கவில்லை. அதனால் தன் மகனிடம், இதோ பாரு முரளி, ராகவேந்திரரை பற்றி நமக்கு ஏதும் தெரியாது, அதனாலே அந்த சிலையெல்லாம் நமக்கு வேண்டாம் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார். தாயார் இப்படி சொல்லிவிட்டாரே என்று முரளிகிருஷ்ணனுக்கு ஏக வருத்தம். இருந்தும் என்ன செய்வது? ஸ்ரீ ராகவேந்திரரையே மானசீகமாக பிரார்த்தித்து கொண்டான். மகனின் பிடிவாதமும் மகளின் ஆண் மகவு இறந்து போன துயரமும் அந்த அம்மையாரை பாடாய்படுத்தியது. வேறு எங்காவது சென்றாலாவது கொஞ்சம் மனமாற்றமாய் இருக்குமே என்று அவர் தனது தாயாரின் வீட்டிற்கு சென்றார். முரளிகிருஷ்ணனின் பாட்டி அவனின் தாயார் நிலை கண்டு வருந்தினார். கூடவே, அம்மா, நீ உன் பேரனை நினைத்து நினைத்து வருந்துவதால் ஏதும் ஆகிவிடப் போவதில்லை, மனசை தேற்றிக்கொள், இதோ இந்த சுவாமிகளை பிரார்த்தனை செய்து கொள் என்று அங்கிருந்த படத்தை காண்பித்தார். அதை பார்த்த அந்த அம்மையாருக்கு தூக்கி வாரி போட்டது. தன் மகன் யாருடைய சிலையை வாங்கித் தரச் சொன்னானோ அவருடைய படமே அங்கு இருந்ததில் கொஞ்சம் அவருக்கு அஸ்வாரஸ்யம்தான். தன்னால் இவரை வணங்க முடியாது என்று பளிச்சென பதிலும் கூறிவிட்டார். வயதான பாட்டி மிகவும் வற்புறுத்தி கூறவே, அப்படியெல்லாம் சொல்லாதேம்மா, உனக்கிருக்கும் மனக்லேசம் நீங்கி மனசாந்தி ஏற்படும்னு தான் ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்கச் சொன்னேன், வணங்கித்தான் பாரேன், உன் மனசிலே நிம்மதி நிச்சயம் பிறக்கும் என்று கூறவே வேண்டா வெறுப்போடு கையெடுத்து கும்பிட்டார் முரளிகிருஷ்ணனின் தாயார். அன்றிரவே அவனின் தாயாருக்கு ஒரு கனவு. அந்த கனவினிலே அவனின் தாயார் அவளது சகோதரியின் இறந்து போன குழந்தையை வைத்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறார். உடன் அவனது பாட்டியும் இருக்கிறார். அப்படி அழுது கொண்டு இருந்த இடம் ஒரு கோயிலை போன்ற தோற்றத்தோடும் அதன் இரு பக்கங்களிலும் பக்கத்திற்கொன்றாக சங்கு சக்கரமும் ஒளி வீசிக்கொண்டிருந்தது. அப்போது அந்த கோயிலை போன்ற அமைப்பினுள்ளிருந்து ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திவ்ய பிரகாசமுடன் தண்ட கமண்டலத்துடன் வந்து அவனின் பாட்டியையும் தாயாரையும் அமரச் செய்து தானும் அமர்ந்து கொண்டு அந்த தாயாரின் கையிலிருந்த குழந்தையை பெற்று அதன் தலையில் ஒரு வஸ்திரத்தை கட்டுவதைப் போல் இருக்கையில் கனவு கலைகிறது. மறுநாள் காலை அந்த அம்மையாரின் துன்பமும் கலைகிறது. இறைவனடி சேர்ந்தார் என்று சாதாரணமாக சொல்வார்கள். ஆனால் என் பேரக்குழந்தை நிஜமாகவே இறைவனிடத்தில் சேர்ந்துவிட்டது என்று மனதில் தெளிவை ஏற்படுத்தி கொண்டார். மறுநாள் தன் வீட்டிற்கு திரும்பிய முரளிகிருஷ்ணனின் தாயார் முன்தினம் தன் மகன் சொன்ன சிலையை அதே ஸ்ரீ ராகவேந்திரர் சிலையை வாங்கி வந்தது கண்டு முரளிகிருஷ்ணனுக்கு ஆச்சரியமாகியது. ராகவேந்திரரை யாரென்றே தெரியாது என்றவர் இன்று அவரின் சிலையுடன் வந்திருப்பதைக் கண்டு என்ன நடந்தது என்று கேட்டபோது நடந்ததை தாயார் சொன்னதும் முரளிகிருஷ்ணனுக்கு மெய் சிலிர்த்தது. பின்னர் முரளிகிருஷ்ணனின் சகோதரிக்கு மீண்டும் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு ஸ்ரீ ராகவேந்திர பாலாஜி என்று பெயர் சூட்டி பாசத்துடன் அழைத்து வருகின்றனர். ஸ்ரீலங்காவில் ஸ்ரீ ராகவேந்திர மகிமை. இலங்கை யாழ்ப்பாணம் நல்லூரிலிருந்து சிவ சிதம்பரம் எனும் அன்பர் தான் லண்டன் கப்பலொன்றில் மின் இயந்திரியாக பணியாற்றுவதாகவும் 1986ஆம் ஆண்டு வாக்கில் ஞானபூமி போன்ற ஆன்மீக இதழ்களின் மூலம் ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றி தெரிந்து கொண்டதாகவும் நண்பர் ரஜினிகாந்த் அவர்களின் ஸ்ரீ ராகவேந்திரர் படத்தைக் கண்டு மேலும் பக்தி கூடியதாகவும் தனது ஆரம்ப நிலை குறித்து தெரிவித்திருந்தார். பின்னர் இந்தியா சென்ற நண்பர் ஒருவர் மூலம் ஸ்ரீ ராகவேந்திரர் படத்தை கொணரச் செய்து அதை ஃப்ரேம் போட்டு மேடை அமைத்து ஒரு பிரபையை செய்து வைத்து தினம்தோறும் மாலை வேளைகளில் குடும்பத்தாருடன் ஸ்ரீ ராகவேந்திர மந்திரம் சொன்ன பிறகே மற்ற வேலைகளில் மூழ்குவதை வழக்கமாக்கிக் கொண்டார். இந்த பக்தி மேலும் தீவிரமாகி ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் 1987ஆம் ஆண்டு ஆராதனை மகோத்சவத்தை சங்கீத கச்சேரிகள் வைத்து நோட்டீஸ் அடித்து வெகு விமரிசையாக கொண்டாடினார். இத்தனைக்கும் சிதம்பரம் அப்படியொன்றும் வசதியானவரில்லை. ஸ்ரீ ராகவேந்திரர் மீது ஏற்பட்ட பிரேமை அவரை இப்படியெல்லாம் செய்ய தூண்டியது. ஆராதனை முடிந்து மூன்றாம் நாள் இரவு உறங்கச் செல்ல வெகு நேரமாகியது. அடுத்த நாள் அதிகாலை 4 மணி சுமாருக்கு சிவசிதம்பரத்திற்கு ஒரு கனவு. அவர் அமைத்து வைத்த மேடையின் மீது ஸ்ரீ ராகவேந்திரர் எழுந்தருளி இருப்பதைக் கண்டு திடுதிப்பென்று எழுந்து பார்த்தார். முந்தைய தினம் ஏற்றி வைத்த தீபம் இன்னமும் எரிந்து கொண்டிருப்பதைக் கண்டு அவருக்கு உள்ளம் கசிந்தது. ஸ்ரீ ராகவேந்திரர் தனக்கு எதையோ உணர்த்துகிறார், ஆனால் என்ன உணர்த்துகிறார் என்பது அப்போது அவருக்கு தெரியவில்லை. இந்த நேரம் பார்த்து அவர் பணிபுரிந்து வந்த கப்பலில் இருந்து மீண்டும் பணிக்கு சேருமாறு டெலக்ஸ் கேபிள் வந்து கொண்டிருந்தது. ஆயினும் மந்திராலயம் சென்று ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை தரிசித்த பின்பே மீண்டும் பணியில் சேருவது என்று அவரும் அவரின் மனைவியும் பேசிக்கொண்டனர். ஆனால் அவ்வளவு பணத்திற்கு எங்கே போவது என்றும் யோசிக்கலாயினர். முடிவில் மனைவியின் கழுத்தில் இருந்த சங்கிலியை கழற்றி அடகு வைத்து 11,000 ரூபாய் தயார் செய்துவிட்டனர். அப்படியும் கூட ஒரு மாதம் ஓடிவிட்டது. மந்திராலயம் செல்லும் வாய்ப்பு ஏற்படவில்லை. ஒரு மாதம் ஆகிவிட்டதே, பணமும் கையில் இருக்கிறதே, போகலாம் தானே? போகலாம் தான், ஏனோ அவர் இன்னும் அழைக்காமல் இருக்கிறார். நான் தினமும் அவருக்கு பூஜை செய்கிறேன். அவருக்கு தெரியும் எப்போது நம்மை அழைக்க வேண்டும் என்று. நாமும் முயற்சித்து கொண்டுதான் இருக்கிறோம், ஏனோ தடையாகிக் கொண்டே போகிறது. மேலும் ஒரு வாரம் சென்றது. ஒரு நாள் நன்கு விடியும் நேரம். ஸ்ரீ ராகவேந்திர பக்தர்கள் எல்லோரும் வந்துவிட்டார்கள், நீ இன்னுமா உறங்குகிறாய் என்று அசரீரி கேட்டு சிவசிதம்பரம் விழித்தெழுந்து, யார் இப்போது வந்தது என்றார் மனைவியிடம். யாரும் வரவில்லையே. இல்லை, என்னை ராகவேந்திரர் வரச் சொல்லி அழைப்பதை போல் இருந்தது. அப்படியே நடக்கட்டும். அடுத்த நாளே மனைவி மற்றும் கடைசி மகனுடன் புறப்பட்டு கொழும்பு வந்து விசா டிக்கெட் எல்லாம் எடுத்துக்கொண்டு திருவனந்தபுரம் வழியாக நேரே மந்திராலயம் வந்து சேர்ந்தனர். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரரை மானசீகமாகவும் படத்தின் மூலமாகவும் தரிசித்து வந்த சிவசிதம்பரம் குடும்பத்தாருக்கு அவரின் ஜீவ பிருந்தாவனத்தை பார்த்ததும் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாகியது. அது ஆனந்த பெருக்கு. மனைவியின் கழுத்துச் சங்கிலியையே அடகு வைத்துவிட்டு ஸ்ரீ ராகவேந்திரரை காண வந்த பக்தி பரவசம் அது. ஐந்தாம் நாள் சிலோனுக்கு புறப்பட்டு சென்றனர். 1988ஆம் ஆண்டு ஆராதனை மகோத்சவத்தை 5 நாட்கள் வெகு விமரிசையாக யாழ்ப்பாணத்தில் நடத்தினார். இவரின் வீட்டின் முன்பு கொஞ்சம் நிலப்பரப்பு உள்ளது.
அதிலே 1984 ஸ்ரீ கிருஷ்ணரை பிரதிஷ்டை செய்திருக்கிறார். தற்போது ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மிருத்திகா பிருந்தாவனமும் பிரதிஷ்டை செய்து மண்டபம் எழுப்ப எல்லா முயற்சிகளும் மேற்கொண்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இதுவன்றி வெவ்வேறு சமயங்களில் சிக்கல்களானாலும் சரி, வாதங்களானாலும் சரி, தனது கனவிலே ஸ்ரீ ராகவேந்திரர் தோன்றி எல்லாவற்றுக்கும் வழிகாட்டுவதாகவும் நல்லூர் ஆதீனத்தில் நடந்த ஒரு நிகழ்வையும் எழுதியிருந்தார். சிவசிதம்பரத்திற்கு இப்படியெல்லாம் சித்தியாக அவர் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மேல் கொண்டிருந்த அசைக்க முடியாத பக்தி தான் காரணம். ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசித்து வந்த பின்பே மீண்டும் கப்பல் பணிக்கு சேர்ந்திருக்கிறார். உண்ணும் போதும் உறங்கும் போதும் அவருக்கு எப்போதும் ஸ்ரீ ராகவேந்திரர் நினைவே. அந்த நினைவுதான், அந்த அபரிமிதமான பக்தி தான் அவருக்கு அடிக்கடி கனவிலே ஸ்ரீ ராகவேந்திரர் தரிசனம் கிட்ட காரணமாக இருக்கிறது. நான் 3 நாட்கள் சங்கல்ப சேவை செய்தேன். ஆனால் எனக்கு 4ஆம் நாள் காலை எந்த சொப்பனமும் விழவில்லை. என் கனவில் யாரும் வரவில்லை. சேவை செய்தால் ஸ்ரீ ராகவேந்திரர் கனவினிலே காட்சியளிப்பார் என்று சொல்கிறார்களே என்றெல்லாம் பலர் சொல்ல கேட்கிறோம். கனவினில் வருவதும் ஒரு அனுகிரகம்தான். நாம் சங்கல்ப சேவை செய்வது எதற்காக? தினம் தினம் அவரை துதிக்கிறோமே, பின் ஏன் சங்கல்ப சேவை? மற்ற தினங்களை விட ஆத்மார்த்தமாக மற்ற லௌகீக காரியங்களை புறக்கணித்துவிட்டு ஒட்டுமொத்தமாக அவரையே ஸ்மரணம் செய்து வழிபடுவதற்காகத்தான். சேவையின் போதோ முடிந்த மறுநாளோ ஒரு சிலருக்கு கனவு வரலாம், சிலருக்கு வராமலும் போகலாம். ஆனால் அதற்கான தீர்வு நிச்சயம் கிடைக்கும். நான் இத்துணை நாட்கள் சேவை செய்கிறேன் என்று சங்கல்பித்து கொண்டால் கூட அதற்கு அவசியமில்லை என்றால் அவரே அதை தடை செய்து பாதியிலேயே நிறுத்தியும் கூட விடுவார் என்பதையும், மந்திராலயத்திற்கு வந்து சேவை செய்தால் ஸ்லாகியம்தான், ஆனால் அதுவே கட்டாயமில்லை என்பதையும் நாம் அடுத்து காண்போம். நமது சங்கல்பமும் தெய்வ சைவ சங்கல்பமும். சங்கல்ப சேவை குறித்து சிலருக்கு சில சந்தேகங்கள் எழுகின்றன. இதுவும் நல்லதுதான். அதனால் இப்படியாகிவிட்டதோ, இப்படி செய்யலாமோ கூடாதோ என்றெல்லாம் மனதிற்குள்ளே போட்டு குழப்பிக்கொள்வதை விட கேட்டு தெளிவு பெறுவது சால சிறந்தது. சாதாரணமாக நாம் தொழுவது பிரார்த்தனை. இன்ன காரியத்துக்காக இத்தனை நாட்கள் உன்னை தொழுகிறேன் என்று சங்கல்பித்து கொண்டு செய்யும் சேவை தான் சங்கல்ப சேவை. இதை ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மூல பிருந்தாவனம் உள்ள மந்திராலயத்திலோ அல்லது மிருத்திகா பிருந்தாவனங்களிலோ வீட்டிலோ கூட அனுஷ்டிக்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனங்களில் அனுஷ்டிப்போர் அந்தந்த பிருந்தாவனங்களின் வழிமுறைகளை கேட்டு செய்யலாம். ஒவ்வொரு இடத்திலும் சிறு சில மாற்றங்கள் இருக்கலாம். வீட்டினிலே அனுஷ்டிப்போர் பூஜை அறையிலோ நடுக்கூடத்திலோ தரையை நன்கு சுத்தம் செய்து குளித்து முடித்து ஸ்டூல் போன்ற சற்று உயரமான சாதனம் வைத்து அதன் மீது ஸ்ரீ ராயர் படத்தை நிற்க வைத்து மலர்களால் அலங்கரித்து பிரார்த்தித்து இத்துணை நாட்கள் என்று சங்கல்பம் செய்து கொண்டு காலையிலும் மாலையிலும் 24 பிரதட்சிணம் செய்து நமஸ்கரித்து மலர்களால் அர்ச்சித்து நைவேத்தியம் செய்து மதியம் ஒருவேளை மட்டும் புசிக்க வேண்டும். இரவிலே பாலும் பழமும் போதும். படுக்கை தலையணை விடுத்து துவைத்து காய வைத்த வஸ்திரத்தையே படுக்கையாக பயன்படுத்த வேண்டும். அலுவலகம் செல்ல வேண்டிய நிர்பந்தம் உள்ளோர் காலையிலேயே பூஜைகளை முடித்து உணவு உண்டு சென்று மாலை திரும்பி மீண்டும் ஸ்நானம் செய்து சேவையை தொடரலாம். ஆனால் வீட்டிலேயே இருந்து சேவை செய்வது மிகவும் சிலாகியமானது. 3 நாள் சேவை என்றால் 4ஆம் நாள் ஒரு பிராமணருக்கு போஜனமோ அல்லது போஜனத்துக்கான பொருள்களையோ கொடுக்கலாம். 3, 5, 7, 9, 21, 48 என்று எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் சேவை செய்யலாம். 7 நாட்கள் சேவை செய்வதாய் வேண்டிக் கொள்கிறோம். இடையிலேயே அதை கைவிடுமாறு வருகிறது. என்ன செய்யலாம்?
அதில் ஒன்றும் தவறில்லை. திடபக்தியோடு சேவை செய்கையில் அதில் ஒரு தடை என்றால் அதுவும் அந்த சேவையின் அனுகிரகம்தான். அதிலும் ஏதேனும் ஒரு அர்த்தம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் மிக சாதாரண விஷயங்களுக்காக நாமே சேவையை கைவிடுதல் ஆகாது. கே. ஜெகநாத ஐயங்கார் என்பவரின் 2 மாமாவும் பம்பாயில் இருந்தனர். கே.ஜே. ஐயங்காரை பம்பாய்க்கு வர சொல்லி அழைப்பு விடுத்திருந்தார் ஒரு மாமா. பம்பாய்க்கு வருகையில் மந்திராலயத்தில் இறங்கி 48 நாட்கள் சேவை செய்து வருமாறும் பணித்திருந்தார். அதன்படி கே.ஜே. ஐயங்காரும் மந்திராலயத்திலே சேவை செய்து கொண்டிருந்தார். பாவம், இவரின் இளமை காலம்தான் எவ்வளவு கொடுமையானது. 1910 வாக்கில் கடப்பா மாவட்டத்தில் போலீஸ் ஆபீசராக பணியாற்றி வந்த குப்புசாமி ஐயங்காரின் புதல்வர் தான் ஜெகநாதன். குழந்தை பேறு இல்லையே என்று 1918 13/10/1918 தனது மனைவியுடன் பூரி சென்று ஸ்ரீ ஜெகநாதரை தொழுது அடுத்த ஒரு வருடத்தில் ஆண் குழந்தை பிறந்ததால் அக்குழந்தைக்கு ஜெகநாதன் என்று பெயரிட்டு மகிழ்ந்தார் குப்புசாமி ஐயங்கார். 20/2/1920 அன்று ஒரு கொலை வழக்கு சம்பந்தமாக துப்பு துலக்குவதற்காக சென்ற குப்புசாமி ஐயங்கார் வீடு திரும்பவில்லை. இந்த நேரத்தில் 4 பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த 4 பேர் தான் குப்புசாமி ஐயங்காரை கொன்றார்கள் என்று அவர் மனைவியை சொல்ல சொன்னார்கள். நேர்மையான போலீஸ் அதிகாரியின் மனைவியாயிற்று, கேஸை முடிப்பதற்காக ஏதாவது சொல்வதா? அப்படி சொல்வதனால் தன்னுடைய பிரச்சனை முடிந்துவிடப் போகிறதா என்றெண்ணி மௌனம் சாதித்தார். அந்த 1920ஆம் ஆண்டே தன் பிஞ்சு மகன் ஜெகநாதனை அழைத்து கொண்டு தன் தாய் வீடான ஸ்ரீரங்கத்திற்கு வந்துவிட்டார் குப்புசாமி ஐயங்காரின் துணைவியார். மாதம் பென்ஷன் ரூபாய் 20 அரசாங்கத்திடமிருந்து கிடைத்தது. ஜெகநாதன் 1936 SSLC முடித்தார். ஜெகநாதனுக்கு 18 வயதானதும் பென்ஷனும் நின்றது. போலீஸ் வேலையில் சேர சொல்லி சர்க்காரிடமிருந்து ஆர்டர் வந்தது. ஆனால் அவரின் தாயார் அதற்கு கிஞ்சித்தும் சம்மதிக்கவில்லை. 2 மாமா பம்பாயில் இருந்ததால் ஜெகநாதன் பம்பாய் புறப்பட்டு வழியில் மந்திராலயத்தில் இறங்கி சேவை செய்யலானார். 48 நாட்கள் சேவை செய்வதாக சங்கல்பித்து செய்து வருகையில் 23ஆம் நாள் ஜெகநாதனுக்கு கனவினிலே ராயர் தரிசனம் தந்தார். ஆஹா, என்ன சுகானுபவமான தரிசனம்! ஜெகநாதனுக்கு மந்திராட்சதை கொடுத்து பம்பாய் புறப்பட்டு செல், நல்லதே நடக்கும் என்று அருள் பாலித்தார். விடிந்ததும் தனக்கு ராயர் தரிசனம் தந்ததை சொல்லி இன்னும் 25 நாட்கள் சேவை பாக்கி இருக்கும்போது எப்படி செல்வது என்று அர்ச்சகரிடம் வினவுகிறார். தரிசனம் கிடைத்ததே என்ற மகிழ்ச்சியும் சேவையை பாதியில் விட வேண்டுமே என்ற குழப்பமும் அவர் மனத்தில் வட்டமிட்டன. பின் அர்ச்சகருடன் ஸ்ரீ சுவாமிகளிடம் சென்று நடந்தவற்றையெல்லாம் ஜெகநாதன் கூறியதும், ராயரே உனக்கு அனுமதி கொடுத்து விட்டார், சேவையை தொடர வேண்டாம், பம்பாய் புறப்படு, ராயர் உனக்கு அனுகிரகம் செய்யும் பொருட்டே இப்படி செய்திருக்கிறார் என்றதோடு பழமும் பிரசாதமும் கொடுத்து ஆசீர்வதித்து அனுப்பினார். ஜெகநாதனும் அவ்வாறே ஸ்ரீ சுவாமிகளிடம் விடைபெற்று ராயரை தொழுது பம்பாய் சென்று சேர்ந்தார். தட்டெழுத்து சுருக்கெழுத்திலே மாவட்டத்திலேயே முதலாவதாக வந்தார். தனது 36வது வயதில் மிக நல்ல பதவிக்கு வந்தார். 1938 இவரை தேடி பெரிய பெரிய வேலைகள் தாமாகவே வந்தன. எல்லாமும் கௌரவமான உத்தியோகங்கள். 1940 சர்வீஸ் கமிஷனிலிருந்தும் வந்தது. 1943 மந்திரிக்கும் பிஏவாக இருந்தார். 1976 ஓய்வு பெறுவதற்கு முன் 2 ஆண்டுகள் முதல்வருக்கு பிஏவாக இருந்தார். கே. ஜெகநாத ஐயங்காருக்கு மந்திராலயம் சென்றது முதல் அவர் கார் வைத்த எல்லாமும் துலங்கியது. இளமையிலே அவருக்கு ஏற்பட்ட நிலைகள் என்ன? மந்திராலய தரிசனத்திற்கு பின் படிப்படியாக உயர்நிலைக்கு உயர்ந்து கொண்டே போனார். சமீபத்தில் மந்திராலயம் சென்றிருந்த போது ஸ்ரீ சுஷமீந்திர தீர்த்தரை வணங்கி ஆசி பெற நின்ற போது பீதாம்பரம் எடுத்து வரச் சொன்னாராம் ஸ்ரீ சுவாமிகள். பீரோ சாவி அப்போது இல்லாததால் ஸ்ரீ சுவாமிகள் தன் மீதிருந்த பீதாம்பரத்தையே இவருக்கு போர்த்தியதை மெய்சிலிர்க்க கூறினார். பீரோ சாவி கிடைத்ததும் மீண்டும் ஒரு பீதாம்பரத்தை ஐயங்காருக்கு போர்த்தியதை கண்களில் நீர்ப்பணிக்க கூறினார். சேவை தடைப்பட்டாலும் கவலைப்படாதீர்கள். கனவு வரவில்லையே, ராயரை தரிசிக்க முடியவில்லையே என்று நினைத்து கொண்டே சேவை செய்யாதீர்கள். ஸ்ரீ ராகவேந்திரரிடம் நமது குறைகளை சொல்லி சங்கல்பித்து கொண்டு நமது பாரத்தை அவரிடம் இறக்கி வைத்து விடுங்கள். அதற்கான பலனை நாம் எதிர்பார்க்காமலேயே கொடுத்து விடுவார். வீட்டிலே சேவை செய்வதை விட, மிருத்திகா பிருந்தாவனங்களில் சேவை செய்வதை விட மந்த்ராலயம் சென்று மூல பிருந்தாவனத்தில் சேவை செய்தால்தான் பலன் கிடைக்கும் என்று சொல்கிறார்களே, இது உண்மையா? என்னை போல் ஏழ்மையானவர்கள் எல்லாம் மந்த்ராலயம் சென்று சேவை செய்ய முடியுமா என்று ஒரு சிலர் கேட்கிறார்கள். சமீபத்தில் அனந்தபூர் ஸ்ரீ ராகவேந்திர மடத்தை சேர்ந்த ஸ்ரீ கோபால் ராவ் சென்னை வந்திருந்தார். அவர் ஒரு நிகழ்ச்சியை கூறினார். அனந்தபூர் யூனிவர்சிட்டியில் ஒரு கணவனும் மனைவியும் ஒன்றாக பணிபுரிகிறார்கள். நல்ல பதவியிலும் இருந்து வருகிறார்கள். அனந்தபூர் மடத்திற்கு தவறாமல் வருவார்கள். அவர்களுக்கு ஒரே மகள், அதுவும் 8 மாதமே ஆன குழந்தை. அதற்கு ஏதாவது ஒன்றென்றால் துடிதுடித்து போய்விடுவார்கள். ஒருமுறை அக்குழந்தைக்கு மிகவும் உடல் நலமின்றி போய்விட்டது. டாக்டரிடம் காட்டியும் அவர்களுக்கு மனம் சமாதானமாகவில்லை. அனந்தபூர் ஸ்ரீமடம் சென்று ஸ்ரீ ராயரை தொழுது சேவை செய்யலாம் என்று எண்ணினர். அதற்குள் அனந்தபூரில் செய்வதை விட மந்த்ராலயம் சென்று செய்தால்தான் பலன் கிடைக்கும் என்றெண்ணி குழந்தையின் உடல்நிலையை கூட கருத்தில் கொள்ளாமல் குழந்தையுடன் மந்த்ராலயம் புறப்பட்டு சென்றனர். சேவையையும் துவங்கினர். அடுத்த நாளே அவர்களுக்கு கனவு. ஸ்ரீ ராகவேந்திரர் கனவினில் தோன்றி, உடல் நலமில்லாத குழந்தையை எடுத்துக்கொண்டு மந்த்ராலயம் ஏன் வர வேண்டும்? அனந்தபூரிலேயே சேவையை மேற்கொண்டிருக்கலாமே. மந்த்ராலயம் வந்தால்தான் அனுகிரகிப்பேன் என்பதில்லை. நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே தொழுதாலும் போதுமானதே என்று திருவாய் மலர்ந்தார். குழந்தைக்கும் ஓரிரு நாட்களில் நன்கு குணமாகியது. பின்னர் அனந்தபூர் திரும்பினர். இந்நிகழ்ச்சியும் நமக்கு ஸ்ரீ ராயரின் கருணை கடாட்சத்தை நன்கு தெளிவாக்குகிறது. இதற்காக யாரையும் மந்த்ராலயம் வர வேண்டாம் என்று ஸ்ரீராயர் சொல்வதாக நினைக்க வேண்டாம். மந்த்ராலயம் வந்தால்தான் அனுகிரகம் கிடைக்கும் என்று எண்ண வேண்டாம் என்பதே அவர் கூறியதன் பொருள். பொருள் இருப்பவர்கள் சமயம் கிடைக்கும் போது குடும்பத்தோடு மந்த்ராலயம் சென்று சில நாட்கள் தங்கி வாருங்கள். அதற்காக மந்த்ராலயம் சென்றால்தான் நல்லது பிறக்குமோ என்று எண்ணிவிடாதீர்கள். பம்பாய் செல்லும் வழியில் மந்த்ராலயம் இருந்ததால் கேஜே ஐயங்கார் இறங்கி தொழுதார். அதன் பின் விடுவிடுவென நற்காரியங்கள் நிகழ்ந்தன. அனந்தபூரிலிருந்து மந்த்ராலயம் வந்தால்தான் நற்பலன் கிடைக்குமா என்று வந்தவர்களுக்கு கனவினிலே விளக்கம் தந்து அருளியிருக்கிறார். மானசீக வழிபாட்டிற்கு ஈடு ஏதும் இல்லை. நாம் எந்த செயல் புரிந்தாலும் நெஞ்சின் ஓரத்தில் ஸ்ரீ ராகவேந்திர நாமத்தை ஜெபித்து வாருங்கள். நல்லன எல்லாம் தானாகவே நம்மை தேடி வரும். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. நன்றி.